எந்தைக்கும் என் தாய்க்கும் பிரபஞ்சத்திற்கும் பிரபஞ்சத்தின் நாயகனுக்கும் என் முதல் இறை வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். அன்பான நண்பர்களே, தினம் ஒரு திருமந்திரம், அதுவே என்னை நித்தம் காக்கும் திவ்ய மந்திரம் எனலாம். அயலும் புடையும் எம் ஆதியை நோக்கில் இயலும் பெருந்தெய்வம் யாதும் ஒன்று இல்லை. முயலும் முயலின் முடிவும் மற்றாங்கே பெயலும் மழை முகிறு பேர் நந்திதானே. அனைத்திற்கும் ஆதியாகிய சதாசிவ மூர்த்தியை எண்ணினால் அவருக்கு நிகரான ஒரு தெய்வத்தை தொலைவிலும் பார்க்க முடியாது, அருகிலும் பார்க்க முடியாது. நம்முடைய முயற்சியும் அவனே, நம்முடைய முயற்சியின் பயனும் அவனே. அதைத்தான் முயலும் முயலின் முடிவும் மற்றாங்கே பெயலும் மழை முகிற்பேர் நந்திதானே. இங்கு முயலும் முயலின் முடிவும் என்றால் முயற்சியும் அந்த முயற்சியினுடைய பயனுமாகும். நம்முடைய முயற்சியும் அவனே, நம் முயற்சியின் பயனும் அவனே. மழை பொழிகின்ற மேகம் அவனே, அருள்மழை பொழிபவனும் அவனே. அவனுடைய திவ்ய நாமம் நந்தீஸ்வரன் என்பதாகும். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். மற்றும் ஒரு திருமந்திரம். கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் எண்ணிலி தேவர் இறந்தார் என பலர் மண்ணுருவார்களும் வானுருவார்களும் அண்ணல் இவன் என்று அறிகிலார்களே. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணால் அருள் கிடைக்கும் போதுதான் இந்த உலகத்தில் உள்ள எண்ணிலடங்காத உயிர்கள் வாழ்கின்றன. தேவர்கள், எண்ணிலடங்காத தேவர்கள் அழிவில்லாத அமர வாழ்வை அவனுடைய நெற்றிக்கண்ணினுடைய அருளால் தான் பெற்றார்கள். மண்ணில் வாழ்பவர்களும் சிவபெருமானுடைய அருளை பற்றி தெரிந்து கொள்ளாமல் அவருடைய நெற்றிக்கண் நிறைய பேருக்கு அழிவை தருவதாக அறியாமையால் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும், நெற்றிக்கண் நமக்கு அன்பை பொழிவது, நமக்கு அருளை பொழிவது, நம்முடைய வாழ்நாளை காத்து நமக்கு இரவா பெருவாழ்வை தருவது என்று ஒவ்வொருவரும் எண்ணி சிவபெருமானை கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் எண்ணிலி தேவர் இறந்தார் என பலர் மண்ணுருவார்களும் வானுருவார்களும் அண்ணல் இவன் என்று அறிகிலார்களே என்ற திருமந்திரத்தை ஓதி வாழ்வில் நெற்றிக்கண்ணினுடைய அருளை பெற்று நலமுடன் வாழ்வோம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன். ஓம் நமச்சிவாய, சிவாய நம ஓம்.